மீனக்கா, அம்மா அம்மா அம்மா, கீதாக்கா, என்ன குண்டாயிட்ட? ஐயோ அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா?
ஹலோ.
ஐயோ ஐயோ ஐயோ, கை வந்துட போதுரி.
என்ன பாட்டி எங்களெல்லாம் மறந்துட்டியா? வீட்டு பக்கமே வரதில்ல.
என்னடா இவ இன்னும் மாறவே இல்லை போல இருக்கு, அப்படியே இருக்கிறா.
ஆமா
பங்காளி, பாட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், வா.
ஹாய் மீனு, அடடடடடா, ஏய் இங்க போறா கீதாவ மாடர்ன் ட்ரெஸ்ல கலக்குது. என்ன எம்எல்ஏ இப்பதான் நம்ம வீட்டுக்கு வழி தெரிஞ்சுதா?
வாடா மாணிக்கம், அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல.
வாங்க வாங்க பாட்டி.
அடடே, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்கம்மா?
நல்லா இருக்கும்.
அண்ணன் பாட்டி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. ஐயா லூசு லூசு, பெரிய நாவும் பாட்டி பின்னாடி வராங்களா?
ஓ அப்படியா?
என் அண்ணன் மாதிரி இதுவும் ஒரு லூசு. நீங்க உள்ள வாங்க.
நிப்பாட்டு நிப்பாட்டு ஆட்டோ நிப்பாட்டு. வாங்க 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 வாங்கடா, நம்ம ஆட்டோ தான் வாங்க.
ஐயப்பா, இவ்வளவு பெருசா இருக்கு.
அப்புறம் மச்சான், இதான் என்னுடைய பேலஸ்.
சொல்றா. ஆஹா,
நீங்க இங்கதான் தங்க போறீங்க. இங்கதான் தங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இடத்துல நீங்க எங்க வேணாலும் ஓடி ஆடி பாடி திரியலாம். என்ஜாய்.
அப்ப மாடியில விளையாடலாமா?
அங்க கூட என் ஃப்ரெண்டு தான் இருக்கான். இப்ப தற்சமயம் ஃபாரின் போயிருக்கான்.
ஓ,
அங்கேயும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். டோட்டல் நம்ம கண்ட்ரோல் தான். ஓகே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க வாடகை கொடுக்குங்கிற அவசியம் இல்ல.
என்ன? ஏன் ஓனர் செத்துட்டானா?
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
ஏய், மாசம் மாசம் வாடகை பணம் கொடுக்குறது வக்கு இல்ல, இதுல கூட ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வண்டியா?
ஓ,
யாரா அவனுங்க? போடா வெளியே.
ஹலோ ஹலோ, ஒரு ஓனரு குடியிருக்க மரியாதையா பேச பழக்க.
ஏய், உனக்கு என்னடா மரியாதை? நீ சினிமாக்காரன் தானே? ஏய் சொல்றான்
என்ன பத்தி என்ன வேணாலும் பேசு. நான் நேசிக்கிற சினிமாவை கேவலமா பேசுறேன், நடக்கிறதே வேற. ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கட்ட பொம்மை நான் நடிச்சனாலதான் வீரபாண்டிய கட்ட பொம்மை யாரும் இந்த நாட்டுக்கு தெரிஞ்சு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடிச்சனாலதான் இந்த உலகம் எப்படி இருக்குன்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சு.
இவ்வளவு ஏன், நம்ம ரஜினி பாட்ஷாவிலே நடிச்சதுனாலே தான் ஆட்டோக்காரங்களுடைய பெருமையே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சது.
கரெக்டா சொன்னடா. நான் இங்க இருக்கிறனாலதான் நீ யாருன்னு இந்த தெருவுக்கு தெரிஞ்சு. Be careful.
கை பேசாத. இந்த ஜில்ஜிலிப்பா வேலைலாம் காம்பவுண்டுக்கு வெளியில வச்சுக்கோ. முதல்ல இந்த மாசம் வாடகை ஏடுறா.
அப்படி கேளியா, அப்படி கேளு. டேய் மச்சான், சில்லற காசு ஒரு 2000 ரூபாய் கொடு.
2000 உனக்கு சில்லறையா?
அட சும்மா இருடா. டேய் குடா மச்சான்.
டேய் டேய் டேய், விட்றா, டேய் டேய்.
இரு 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 இருடா, இருடா, இரு.
ஐயோ,
ஆமா, இதுல எவ்வளவு இருக்கு?
2100.
இந்த 100 இப்படி அப்புறம் வாங்கிக்கிறேன். இந்தா, அடுத்த மாசம் வாடகை சேர்த்து வச்சுக்கியா. இதுக்கு மேல பேசப்படா நீ.
ஆமா, இவன்லாம் யாருடா? உன மாதிரி சினிமா சான்ஸ் எடுத்து அலையிற பசங்களா? இந்த மாதிரி வெட்டி பசங்களா இருக்க கூடாது. முதல்ல வெளியே போக சொல்லு.
வெட்டி பே கட்டி பேன்னு பேசப்படாது. அவங்க ரேஞ்ச் என்ன தெரியுமா? பழனியப்ப காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க.
டேய்,
சும்மா சொல்ல வேண்டிய சொல்லித்தானே ஆகணும். மந்த்லி 20,000 ரூபாய் சம்பளம். Mind it. தள்ளு.
சார், நீங்க ப்ரொஃபஸரா? நீங்க யாருன்னு தெரியாம கொஞ்சம் மரியாதை கூட பேசிட்டேன். தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க.
பரவாயில்லையே. டேய், ஏண்டா டேய், அந்த வீட்டு ஓனர் கிட்ட நாங்க ப்ரொஃபஷன் எதுக்காக போய் சொன்னேன்?
என்னடா
நாளைக்கு உண்மை தெரிஞ்சா நம்மள தப்பா நினைக்க மாட்டாரு.
மச்சான், அந்த ஆளு டென்ஷன் பார்ட்டி. அவன்கிட்ட வேலை இல்லைன்னு உண்மையை சொன்னோம்னா நம்மள நிக்க விட மாட்டான், அப்படியே அடிச்சு விரட்டி இருப்பான். அதனாலதான் நீங்க ப்ரொஃபசர்னு ஒரு பொய்ய சொன்னேன். அது மட்டும் இல்ல, மெட்ராஸ்ல முழு உண்மையும் பேசப்படாது. பாதி பொய் பாதி உண்மையை பேசினா தான் வாழ விடுவாங்க.
மகளே, இந்த காலத்துல மாப்பிள்ளைங்க கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆமா, எத்தனை மாப்பிள்ளை கொண்டு வந்தாலும் வேண்டாம் வேண்டாம் திருப்பி அமைச்சிடறாங்களா? என்னடா நியாயம்? உன் தங்கச்சியில் நீயே கேளுடா.
ஆமா, நீங்க நல்ல மாப்பிள்ளைய கொண்டு வந்தா நாங்க ஏன் வேண்டாம்னு சொல்ல போறோம்?
அதானே.
என்ன அதானே, நான் கொண்டு வந்த மாப்பிள்ளை என்ன குறைச்சல்? மகளே, சேலத்துல இருந்து ஒரு சூப்பர் மாப்பிள்ளை, பெரிய கோட்டீஸ்வரர். அவனுக்கு மட்டும் அந்த ஊர்ல 25 பஸ் ஓடுது.
25 பஸ்ஸா?
பஸ் மட்டுமா? 25-30 பிராந்தி கடை வேற இருக்குதான்.
அப்பேற்பட்ட கோட்டீஸ்வரன் வீடு தேடி வந்து பொண்ணை பார்த்து பொண்ணு பிடிச்சிருக்கு, கல்யாணம் எப்போ வச்சுக்கலாம்னு கேட்டேன். அதையும் வேண்டாங்கிறாங்கடா.
அப்படியா? என்னம்மா அது?
என்னன்னா, அந்த கும்பல் வீட்டுக்குள்ள வரும்போதே பிராண்டி நாத்தம் குப்புன்னு அடிக்குது. அங்க போய் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? அந்த மாதிரி ஆளை இவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா கடைசி வரைக்கும் அவன் பக்கத்திலேயே உட்கார்ந்துகிட்டு முட்டையும் கோழியும் வறுத்து குடுத்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
பாத்தியாடா, இப்படிதான்டா ஆளாளுக்கு ஒரு சட்டம் பேசி எந்த மாப்பிள்ளை வந்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு விரட்டிடுறாங்க. நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வரணும்னு எல்லாமே பயப்படுறாங்க. இவனுக்கு ரெண்டு பேரை பார்த்து மிரள்றாங்க அப்படியே. இதுக்கு மேல போய் நான் மாப்பிள்ளை எங்க தேடுவேன்? என்ன பண்ண போறேன்னு எனக்கே ஒண்ணும் புரியல.
ஏன நீங்க பேசுறது பார்த்தா நாங்க என்னமோ வேணுண்டே பண்ற மாதிரில சொல்றீங்க.
பின்ன அப்படிதானே பண்றீங்க?
கோவப்படாம கேளுங்கண்ணே. எங்களுக்கு வர மாப்பிள்ள ரொம்ப பணக்காரனாவோ கோடீஸ்வரனாவோ இருக்கணும்னு நாங்க ஆசைப்படல. வரவன் ஏதோ கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கணும், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம ஒழுக்கத்தோட இருக்கணும், அவ்வளவுதானே நாங்க எதிர்பார்க்கிறோம். முக்கியமா எங்களுக்கு வரப்போற மாப்பிள்ள நல்ல கெட்டப்பா, கண்ணுக்கு லட்சணமா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஏன்னா அந்த மூஞ்ச நாங்க வாழ்க்கை பூரா பாத்துட்டு இருக்கணும் இல்லையா? சூப்பர்.
ஏண்டா கோபி, அங்க என்ன அவ்வளவு கூட்டமா இருக்கு?
அது ஏதோ ஏழை பாளைங்களுக்கு கூழ் ஊத்துறாங்க போல இருக்கு. நல்ல விஷயம் தானே.
டேய், நம்மளும் ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு வந்துடலாமா?
என்னது, நாம போய் கூழ் குடிக்கிறதா? ஏண்டா விளையாடுறியா நீ?
டேய், நம்ம கிட்ட இருக்கிறது 2000 ரூபாய் தான். அதை வச்சுதான் இந்த மாசம் முழுக்க ஓட்டணும். அதனால ஒருவேளை இங்க சாப்பிட்டோம்னா 50 ரூபாய் மிச்சமாகும்ல.
யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்கடா?
டேய், நாம இங்க யாருன்னு தெரியாது. வா வாடா.
டேய், நான் ஒரு எம்பில்ரா.
அப்ப நான் மட்டும் என்ன? வாடா, கொஞ்சம் வழி விட்டு.
வரிசையில வர்றதா? இது சரிப்படாது. பேர் வரிசையில வா, வரிசையில வா. ஏய், இந்த பாத்திரம் சரியில்ல, மாத்து. வரிசையில வா, வரிசையில வா, வரிசையில வா, வாடா.
ஐயா வணக்கம்.
வணக்கம். என்னையா?
எங்களுக்கும் கொஞ்சம் கூழ் குடுக்குறீங்களா?
ஏன் பாத்திரம் கொண்டு வரலையா?
இல்லைங்களே.
பாத்திரம் கொண்டு வரோம், மணி ஆட்டம் வந்தீங்க. போங்கய்யா, போய் பாத்திரத்தை எடுத்துட்டு கீழே வாங்கய்யா.
அப்படிலாம் சொல்லாதீங்க. நாங்க பட்டாதாரிங்க, எம்பில் ப்ரொஃபஸராக போறவங்க. நாங்க படிச்ச படிப்புக்காக ஒரு மரியாதை கொடுங்க ஐயா.
ஆமாங்க.
யாரா இருந்தாலும் கியூ கியூ தான். போங்கய்யா.
What nonsense you are talking? You know Mr. Varadarajan, Chief Executive Officer of this temple. I have worked with him in Kumbakonam and Mayavaram.
டேய் சும்மா.
Sumara. You know Annadana Thittam of Tamil Nadu. I know CM. I will dismiss you.
தெரியாது. ஐயோ, ஊத்தி குடியா.
நான்
சீக்கிரம் சீக்கிரம் ஊத்தி குடியா. சீக்கிரம் ஊத்தியா.
வணக்கம்.
ஐயா இந்தாங்க.
அப்படியே ரெண்டு சொம்பு பார்சல் எடுத்து வை.
ரெண்டு சொம்பு பார்சல்.
என்னையா
எங்க ரெண்டு பேருக்கு நீங்களே கொஞ்சம் கூழ் வாங்கி கொடுத்துங்களேன்.
நீங்கெல்லாம் யாரு? வேர்ல்டு பேங்க்ல ஆபீசர்ஸா?
இல்லைங்கய்யா, கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறவங்க ஐயா.
பிச்சை எடுக்கிறவங்களுக்கு நான் ஏஜென்ட்.
ஆமாங்க.
இங்கே இருந்தா அவங்க லிஸ்ட்ல சேர்த்துவாங்க. சீக்கிரமா எஸ்கேப் ஆகிக்கலாம்.
அக்கா, சாமி நல்லா கும்பிட்டுக்கிட்டே வாங்க, அப்பதான் சாமி நல்ல மாப்பிள்ளைய புடிச்சு கொடுப்பாரு.
ஆமா, கடவுள் புரோக்கர் பாரு, நல்ல மாப்பிள்ளைய புடிச்சு கொடுக்கறதுக்கு. வாய மூடிட்டு வாடி.
போதும் போதும் போதும், கொஞ்சமாவது நீ குடி. ஒரு ஊறுகாய் மட்டும் இருந்ததுன்னா சூப்பரா இருக்கும்.
Hello.
Yes, come in.
Hello professor sir.
ஐயோ, என்னடா இவ்வளவு வராளு, அசிங்கமா போச்சேடா.
அதெல்லாம் உன்னோட கையில எடுத்துக்க.
ஹலோ ஹலோ.
வணக்கங்க.
என்னங்க இன்னைக்கு காலேஜ் இல்லையா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கோயில்ல கூழ் ஊத்திட்டு இருந்தாங்க, குடிக்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் குடிச்சிட்டு இருக்கோம்.
என்ன இது விளக்கமா சொல்ல வேண்டியதானே? அதாவது வந்துங்க, இந்த ப்ரொஃபசர் ஜாப் மட்டும் எங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா 100 ஏழைகளுக்கு கூழ் ஊத்துறதா வேண்டி இருந்தோங்க. அதனால அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக கூழ ஊத்திட்டு இருக்கோங்க.
அவங்களுக்கு கூழ் ஊத்துறீங்க சரி, நீங்க எதுக்கு குடிக்கிறீங்க?
ஆமா
அட என்னங்க நீங்க, அங்க பாருங்க எத்தனை பேர் குடிச்சிட்டு இருக்காங்க. நாம ஊத்துற கூழாச்சே, எப்படி இருக்குன்னு சும்மா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா,
தம்பி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுப்பா.
ஹலோ வாங்க.
உங்க பக்தியை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
நான் கேள்விப்பட்டேன் வீட்டு வேலையெல்லாம் கூட நீங்க தான் செய்றீங்களா?
ஆமா சார்.
ஆமா, ஐயோ ஆமா சார்.
அட, உங்களை வர பசங்க என் வீட்டுக்கு குடி வந்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
சார் ஆசீர்வாதம் பண்ணுங்க சார்.
அம்மா, நீங்க கோயில்ல பூஜை எல்லாம் முடிச்சுட்டு பத்திரமா வீடு வந்து சேருங்க. நான் வரட்டுமா?
ஓகேங்க,
தம்பி, குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆட்டோ கிட்ட வேணும், ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க.
சரி சார், பாத்துக்கலாம்.
எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு சவாரி இருக்கு,
நீ கிளம்புங்க.
சரிங்க, நீங்க போங்க.
நான் வரேன்.
ஓகே.
பாத்து போங்கம்மா, ஜாக்கிரதை.
ரொம்ப thanks. வரேங்க, பாய்.
சரிங்க.
சரி சரி, அதுக்கு போகுதுங்க. அதுக்கு பின்னாடியே நாமளும் போலாம் வா.
வேற வேலை இல்லையா? அவங்க சுத்திட்டு போட்டோம், நாம அப்புறம் போலாம்.
அவங்க சுத்திட்டு போனதுக்கு அப்புறம் நாம கோயில சுத்துறதுல என்னடா பிரயோஜனம்? ஒன்னும் புரியாதவனா இருக்கியே. வா வா, அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல போய் அங்க வச்சு அமுக்கலாம் வா. நீ வா, நீ என் கூட வா.
வேணான்னு சொல்றல. டேய் வேணாம்டா. டேய் நம்மள அசிங்கமா நினைப்பாங்கடா.
எப்படி பிக்கப் ஆகுது பாரு. இந்த கோயில் நம்ம ஊர் கோயிலை விட நல்லா இருக்குல்ல? தமிழ்நாட்டு சிற்பக்கலைக்கு ஒரு தனி மகத்துவம்டா. எப்படி கடைஞ்செடுத்து செய்திருக்காங்க பாரு.
என்ன இதுங்க இப்படி சுத்துதுங்க?
டேய்
மேலே ஏறி போலாம்.
என்னங்க கோயில தப்பா சுத்துறீங்க? எப்பவுமே கோயில இடமிருந்து வலமா தான் சுத்தணும்.
உனக்கு நான் அப்பயே சொன்னேன்ல, ஐம் சாரிங்க. வாடா கரெக்டா சுத்துவாங்க.
நீ முன்னாடி போனா பின்னாடி பாரு. அதுல பாருங்க மிஸ், எங்க ஊர்ல நாங்க இப்படித்தானே சுத்திக்கிட்டு இருக்கோம்.
யோ, எல்லா ஊர்லயும் ஒரே மாதிரி தான் சுத்துவாங்க.
அடிக்கிற மாதிரி அடிக்கிறாளே. வாங்க வாங்க. அதாவது நீங்க ஜாப்ல இருக்கீங்களா இல்ல படிச்சுட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, நான் டிகிரி முடிச்சுட்டு வீட்டுல தான் இருக்கேன்.
வீட்டுல இருக்கீங்களா? ஏன் ஃபெயில் ஆயிட்டீங்களா?
ஃபெயில் ஆனாதான் வீட்ல இருப்பாங்களா?
என்ன?
எங்க அண்ணன் எங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு, அதனாலதான் வீட்ல இருக்கோம்.
ஓ,
அருளுக்கு நினைச்சா முழுசாவே இருக்காரு.
அதுல பாருங்க எந்த மாதிரி மாப்பிள்ளைய அவங்க எதிர்பார்க்கறாங்க.
அவங்க நல்ல படிச்சவங்களா, நல்ல அழகா, ரொம்ப நல்லவங்களா எதிர்பார்க்கறாங்க.
மச்சான், அவங்க தேடுற எல்லா குவாலிபிகேஷன்ஸும் நமக்கே இருக்கு. அநேகமா வேலை கிடைக்க முன்னாடி இதே வீட்டுக்கு மாப்பிள்ளையா கூடயோ கூட நமக்கு இருக்கும் போல இருக்கு. எல்லாம் பகவான் செயல். மச்சான், டேய் மச்சான், மச்சான்.
என்னடா?
என்னடாவா? அங்க பாருடா, நம்ம ஏரியாவே வருது.
ஹலோ.
ஹலோ, நல்லா இருக்கேங்க.
எப்படி இருக்கீங்க?
என்னங்க பீச்சுக்கு வந்தீங்களா?
இல்ல, சினிமா பார்க்க வந்தோம்.
சினிமாவா?
என்னங்க கேள்வி இது? பீச்சுக்கு போய் எதுக்கு வருவாங்க?
சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிங்க.
இந்தாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க.
வேணாங்க, நீங்களே சாப்பிடுங்க.
உங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஓ thanks.
Hello, நாங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
வர வழியில ரெண்டு குரங்க பார்த்தேன், அப்பவே நினைச்சேன் நீங்க இங்கதான் இருப்பீங்கன்னு.
கீது, தப்பு நினைச்சுக்காதீங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போதே நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தது தெரிஞ்சது. அதனாலதான் உங்க எல்லாருக்கும் சேர்த்தே வாங்கிட்டு வந்துட்டோம்.
தேங்க்ஸுங்க.
நாங்க தண்ணியில விளையாட போறோம், வரட்டுங்களா?
விளையாடுங்க.
பாத்துங்க.
வரேன், போலாமா?
ஓகே போங்க. உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கா? போங்க. அப்படியே உங்க விளையாட்டுக்கு நாங்க பாதுகாப்பா வரட்டுமா?
எங்க அண்ணனே எம்எல்ஏ, உங்க பாதுகாப்பெல்லாம் வேண்டாம்.
ஏய், அவங்க அண்ணன் எம்எல்ஏ வேண்டா, பெரிய பேக்ரவுண்ட் தான்டா. அப்படியே விளையாடுற மாதிரி விளையாடி பாலை போட்டு அவங்க மனசுல ஒரு கோலை போட்டுருவோமா? வா.
டேய் விட்றா, அறிவு இருக்காடா? நாம விளையாடுறதுக்கா வந்தோம்.
பாத்தியாடா, அங்க அவனுங்க சைட் விட்டுட்டு இருக்கானுங்க. நாம கொஞ்சம் மிஸ் பண்ணோம்னா அவனுங்களே ரைட் விட்டுருவானுங்க. ஒரு செகண்ட் இதோ வரேன்.
டேய் எங்கடா போற?
சூப்பர் பாப்பா, இங்க ஒரு பால் போடு பாப்பா.
ஏய் கீது, பிடி.
சாரி மச்சான், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வா வா கிளம்பலாம்.
டேய் டேய் என்னடா இதெல்லாம்?
மச்சான், நான் எவ்வளவு உஷாரு பாத்து, உப்பு தண்ணி பட்டாக்க பேண்ட் தண்ணி கெட்டு போயிடும். அது மட்டும் இல்ல, இதான் இங்க ஃபேஷன், அதான் கட் பண்ணி விட்டேன். நீ உந்த கட் பண்ணிக்க.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நல்ல பேண்ட்டை கிழிச்சிட்டு ஃபேஷன் சொல்ற.
நீ வராட்டி போ, நான் போறேன்.
டேய் உட்கார்றா.
டேய் டேய், எவன்டா இவன் ரசனை இல்லாதவனா இருக்கிறான். இவனும் லவ் பண்ண மாட்டேங்கிறான், நம்மளையும் லவ் பண்ண விட மாட்டேங்கிறான்.
மச்சான், பால் நம்ம கைக்கு வந்துச்சுடா.
ஐயோ, பால்.
இடியட்.
மேடம், நெஞ்சில பால் போட்டு வெளியுதா? சரி சரி, மூவிக்குது, அமுதாஞ்சலிக்குது, சுட்டுமா.
டேய் மீனா, மீனா,
என்ன நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க போய் காப்பாத்தலாம்.
உனக்கு நீச்சல் தெரியுமா?
தெரியாது.
எனக்கும் தெரியாத.
ஏன் மீனா, இந்த மாதிரி இடத்துல தனியா வரலாமா? கூட மாணிக்கணன் கூட்டு வந்திருக்கலாம்ல. நாங்களே இருந்து தொட்டு பரவாயில்ல.
ஏன் கண்ணு, நான் தொட்டதுக்கே அடிச்சுட்டேன் என் கணத்துல.
இல்லைன்னா
இவன் கட்டி பிடிச்சி முத்தம் குத்து எல்லாம் பண்ணினுக்கிறான். இவன் என்ன பண்ணலாம்? போல.